லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவரல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய இறை செய்தியை நாங்கள் கேட்கின்றோம். இந்த நாள் இனிய நாளாக அமைவதாக. பிரியமானவர்களே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் நமக்கு தெரியும், நாம் இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு ஆழ்ந்த பக்தியும் வணக்கமும் மரியாதையும் செலுத்துகிறோம். இயேசுவினுடைய திரு இருதயத்துக்குள்ளே நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணிக்கிறோம். அதன் அடிப்படையிலே இயேசுனுடைய திரு இருதய பக்தி நமக்குள்ளே, நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே வளர இன்றைய நாளிலே திரு இருதய செபமாலை சொல்லுவது, திரு இருதய பிரார்த்தனை வாசிப்பது, செபிப்பது என்பது மிகவும் பொருத்தமானது. அன்பான உறவுகளே, புனித பவுல் திமோத்தேயுவுக்கு இன்றைய நாளிலே முதல் கடிதத்திலே, எனக்கு வலுவூட்டும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏனெனில் நான் நம்பிக்கைக்குரியவன் என்று கருதி என்னை தம் திருத்தொண்டில் அமர்த்தினார். அதன் பின் அவர் கூறுகின்ற அனுபவம், முதலிலே கடவுளுக்கு நன்றி கூறுகிறார். ஏனென்று சொன்னால் அவருடைய வாழ்வை மீண்டும் திருப்பி அவரிடம் ஒப்படைத்ததற்காக, கடவுளுக்குரிய வாழ்வாக பவுலடிகளாரினுடைய வாழ்வை கடவுள் மாற்றி கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறார். பாருங்கள், நான் நம்பிக்கைக்குரியவன் என்று கருதி அவர் என்னை தம் திருத்தொண்டில் அமர்த்தினார். முன்னர் நான் அவரை பழித்துரைத்தேன், துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன். ஆயினும் நான் நம்பிக்கை கொள்ளாத நிலையில் தான் இவ்வாறு நிகழ்ந்தது.
ஆனால் இயேசு ஆண்டவரை நான் எப்பொழுது சந்தித்தேனோ, உயிர்த்த ஆண்டவரை எப்பொழுது நான் சந்தித்தேனோ, அவர் எப்பொழுது என்னை ஆட்கொண்டாரோ, வழிமறித்தாரோ, தடுத்தாடினாரோ, அன்றிலிருந்து என்னுடைய நிலை இப்பொழுது மாறி நான் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் நம்பிக்கையோடும் அன்போடும் நான் ஆண்டவருடைய அருள் அளவின்றி பெறுகின்ற அளவுக்கு நான் பயணம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பழைய பாவ நிலையிலே இருந்திருக்கிறோம் என்பது அல்ல முக்கியம். மாறாக எழுந்து அருள்நிலைக்குள்ளே நான் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறதா என்பதுதான் அவசியமானது. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே இயேசு ஆண்டவர் வெளிவேடத்தனத்தை பற்றி பேசுகிறார். வெளிவேடத்தனத்தை பற்றி சொல்லுகிற பொழுது, உன்னுடைய கண்ணிலே இருக்கிற மரக்கட்டையை எடுக்காமல் மற்றவருடைய கண்ணிலே இருக்கிற துரும்பையை நீ பார்க்கிறாய். பவுலடிகளாருடைய வாழ்க்கையை பாருங்கள். பாவ வாழ்க்கை, குற்றீராக்குகிற வாழ்க்கை, உயிரெடுக்கிற வாழ்க்கை, ஆவேசம் நிறைந்த வாழ்க்கை, இவ்வாறான ஒரு வாழ்க்கை கடவுள் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிற பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு அந்த வாழ்க்கையில இருந்து மாறுகிறார். அதற்காக நன்றி கூறுகிறார். வெளிவேடத்தனத்தை, பரிசயத்தனத்தை, அவரிடம் இருந்திருக்கக்கூடிய கிறிஸ்துவுக்கு எதிரான தன்மையை அவர் அப்படியே புறந்தள்ளிவிட்டு கிறிஸ்துவை அணிந்து கொண்டு நேர்மையான உண்மையான வாழ்க்கை வாழுகிறார். நம்பிக்கையோடும் அன்போடும் ஆண்டவருடைய அருளை நோக்கி பயணிக்கிறார். இப்படியான ஒரு அருமையான வாழ்க்கை நிலைக்குள்ளே அவர் உள்வாங்கப்படுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எனவே இன்றைய நாளிலே நாம் முயற்சிக்க வேண்டியது என்ன, தியானிக்க வேண்டியது என்ன? நம் எல்லோரிடமும் வெளிவேடத்தனம் இருக்கிறது. ஏதோ ஒரு விடத்திலே, ஏதோ ஒரு விடயத்திலே நாம் வெளிவேடம் உள்ளவர்களாக வாழுகிறோம். அது அல்ல முக்கியம். அந்த வெளிவேடத்தனத்திலே இருந்து எழுந்து சென்று பவுலடிகளார் சொன்னது போன்று, நான் பழித்துரைத்தேன், துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன், இதெல்லாம் என்னுடைய பரிசயத்தனம், வெளிவேடத்தனம். அதையெல்லாம் விட்டுவிட்டு நம்பிக்கையோடும் அன்போடும் இன்று ஆண்டவர் இயேசுவுக்குள்ளே இணைந்த நிலையில் பயணிக்கிறேன். அதனால் அருள் பெருகிறது, என்னை வலுவூட்டுகிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையிலே பல தடவைகளிலே நாங்கள் ஆண்டவருடைய அன்பு நமக்கு தரப்படுகிற பொழுதும் அதை நாங்கள் அறியாமல் உணராமல் பயணம் செய்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆண்டவரை மறந்து விட்டு செல்லுகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒப்பற்ற செய்தி என்னவென்று சொன்னால், பரிசயத்தனத்தை, பழைய வாழ்க்கை நிலையை விவேகமில்லாத தன்மையை, பிறரை குறை கூறுகின்ற தன்மையை எல்லாவற்றையும் நீ தூக்கி எறிந்துவிட்டு களைந்து விட்டு கிறிஸ்துவுக்காக நம்பிக்கையையும் அன்பையும் ஆடையாக அணிந்து கொண்டு என்னிடம் வா என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள் குற்றங்களை அகற்றி விடுவோம். பிறரை நோக்கி சுட்டி காட்டி குற்றம் செல்லுகின்ற மனநிலையை தவிர்த்து கொள்ளுவோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் நம்முடைய நாட்டிலும் பரவி வருகின்ற ஒரு கொள்ளை நோய் என்ன? பிறரை குற்றம் சுமத்துவது. பிறரிடம் இருக்கிற நல்லவற்றை பார்ப்பதில்லை. அரசாங்கம் செய்கின்ற நல்லவற்றை பார்ப்பதற்கு நம்மால் முடியாது. நம்முடைய ஆலயங்களில் இருக்கிறவர்கள் குருக்கள் செய்கின்ற நல்லவற்றை பார்க்க முடியாது. பாடசாலையிலே இருக்கிற அதிபர் ஆசிரியர்கள் செய்கின்ற நல்லவற்றை பார்க்க முடியாது. மாறாக அவர்கள் செய்கின்ற சின்ன சின்ன குற்றங்களை பெரிதாக்கி ஊதி அவற்றை சந்தைக்கு கொண்டு வருகிறோம், வெளிக்கு கொண்டு வருகிறோம். இதுதான் நம்முடைய வெளிவேடத்தனம். ஆண்டவருடைய நாளிலே அகற்றி விடுமாறு அழைக்கிறார். அகற்றி விடுவோம். ஆண்டவருக்குள்ளே உள்வாங்கப்பட்ட ஒரு வாழ்வை வாழ முயற்சிப்போம். இந்த வெள்ளிக்கிழமையில் இயேசுனுடைய திரு இருதயம் நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்து நம்மை வழிநடத்துவதாக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.